பாம்பை கண்டா படையும் நடுங்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பாம்பை கண்டா பாம்புகளே நடுங்கும். இருக்கிறதுலயே நீளமான கொடிய நச்சுத்தன்மை கொண்ட பாம்பு. 18 அடி நீளம் வரைக்கும் கூட வளரும். ஒரு ஆள் உயரத்துக்கு எழுந்து நின்று நேருக்கு நேரா முறைச்சு பார்க்கும். ஈவு இரக்கம் இல்லாம வேட்டையாடும். இதோட நஞ்சு ஒரு பெரிய யானையோட உயிரை எடுக்கிற அளவுக்கு கொடிய தன்மை கொண்டது. இது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக மட்டும் மற்ற உயிரினங்களை கடிக்கிறதில்ல. தான் யாருன்னு காட்டுறதுக்காகவும் தன்னோட பல்ல மற்ற உயிரினங்கள் மேல பதிச்சு நஞ்சை இறக்கும். அதுவும் உடனே தாக்காது. பயங்கர நுண்ணறிவுள்ள உயிரினம். தன்னை சுற்றி என்ன நடக்குது, எத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் பார்த்து தான் முடிவெடுக்கும். இந்த பாம்புக்கு ஒரு தனித்துவம் இருக்குங்க. தன்னை சுற்றி உள்ளவங்களை எச்சரிக்க நாய்கள் உருமுற மாதிரி ஒரு உருமல் சத்தம் கொடுக்கும். இத பற்றிய முழு நீள காணொளிய கீழே இருக்க லிங்க் அழுத்தி நம்ம சேனல்ல காண தவறாதீங்க.